Hello hello.
உங்க raid sir. Abiramam choice raid sir. Toss win by Kalmedu, choice code raid to Abiramam.
Toss win by Kalmedu, first raid for Abiramam.
ரெடியா? டிஃபன் ரெடியா? ஆ சார், அபிராமம் ஸ்ட்ரைட் வா சார்.
அபிராமம் ரைட்.
யாரா பயல யாரா உட்காந்து
லைன் பேர் இதுல இருங்க.
கரெக்டாக பச்சை அமுக்குங்க.
இல்லை, ரைடு போயிட்டா சர்வ் பட்டன் யூஸ் பண்ணவே வேணாம். பச்சை மட்டுமே யூஸ் பண்ணுங்க. பச்சை அவ்வளோதான். இப்போ ஒரு பட்டனை யூஸ் பண்ணுங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஏவி புதுக்கோட்டை மற்றும் 227 1 பாயிண்ட். பாயிண்ட் இல்லையா?
1 பாயிண்ட் தான் அபிராமம்.
ஸ்கோரர் 1 பாயிண்ட் கொடுங்க அபிராமம். ஸ்கோரர் ஒரு புள்ளி அபிராமம். முதல் புள்ளியை துவக்கியிருக்கிறது அபிராமம்.
இந்த ஜூம் பண்ணா இந்த
டேய் டேய் டேய், அங்கிட்டு போ. எத்தனை நம்பர் தெரியாம வந்துருக்கு பெருசாகி சார். Third raid sir.
1 point Abiramam.
1 point to Abiramam.
Sir, third raid.
Third raid.
Third raid.
Kalmedu.
Do or die raid Kalmedu. Kalmedu அணியிலிருந்து இது வந்து டூ ஆர் டை. புள்ளிகள் எடுத்தே ஆக வேண்டும்.
Raid out point.
ஒரு புள்ளி அபிராம அணியிற்கு.
இதைத் தொடர்ந்து ஏவிஎம் புதுக்கோட்டை மற்றும் அதனை எதிர்த்தாடக்கூடிய தூத்துக்குடி தமிழன் அணியினர் தயார்படுத்திக் கொள்ளுங்க. அதனைத் தொடர்ந்து இதயரோஜா சி அணியினரும் கிடாத்திருக்க அணியினரும் அடுத்தடுத்து உடனே இறங்கிருங்க. அதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அணிகள் அந்த ஆட்டத்திலிருந்து நாகப்பாண்டி சேர்வைக்காரர் மற்றும் பொன்னையாபுரம் இரண்டு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளுங்க.
Raid out point Abiramam.
Raid out point 2 Abiramam. Abiramam 4 புள்ளிகளும் கல்மேடு எந்த ஒரு புள்ளிகளும் எடுக்காமல் தற்போதைய ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Last 5 minutes, last 5.
கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்ஸ். ஆட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி 5 நிமிடம்.
இம்மாங்க லைன் தள்ளி வாங்க. இந்த போனஸ் போனஸ் கிடங்கா இல்லைம்மா, கால் கழட்டிடுவான் பாரு.
இதை தொடர்ந்து ஆகவே புதுக்கோட்டை மற்றும் தமிழ் தூத்துக்குடி தயாரா இருக்குப்பா. இதே மாதிரி அழைப்பேற்று உடனே வந்தாங்க அந்த டீம், சூப்பர். அதே மாதிரி இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே களத்தில் ரெண்டு டீம் இருக்கணும்ப்பா. Raid out.
Raid out. Wait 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 wait.
அபிராமுக்கு ஒரு புள்ளி, மொத்தம் 5 புள்ளி இருக்கிறது. மூன்றாவது ரைட், அதாவது 2 or die right.
கீழே பாருப்பா, கீழே பாருப்பா.
டை. அருமையான தம்பியா, சூப்பர் சூப்பர், அருமையான அருமையான தம்பியா.
பாயிண்ட்.
பார்வையாளருக்கு விருந்து.
அது எந்த உள்ள முடியும்.
2 + 2
Last 4 minutes.
4 point for Abiramam. கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
அண்ணே இந்த வருஷம் வச்சிருங்க.
இதைத் தொடர்ந்து ஏவிஎம் புதுக்கோட்டை மற்றும் தமிழன் தூத்துக்குடி.
Last 3 minutes.
கடைசி 3 நிமிடம். இந்த ஆட்டத்தில் கடைசி 3 நிமிடம்.
இப்போ பேசிக்கங்க அந்த டைம்.
இந்த போட்டிக்கு அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் ஏவிஎம் புதுக்கோட்டை, தமிழன் தூத்துக்குடி தங்களை தயார் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இதயரோஜா சி கிடாத்திருக்கை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாகமண்டி சேர்வைக்காரர் மற்றும் பொன்னையாபுரம் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நோம்பகுளம் அதுக்கடுத்த போட்டியாக நோம்பகுளம் ஒச்சத்தேவன் கோட்டை. அதுக்கடுத்த போட்டியாக அரமனை சாயல்குடி தஞ்சாவூர். அடுத்தடுத்து நம்ம ரவுண்ட் அறிவிச்சாச்சு. டைம் முடிஞ்ச வர லேட் பண்ணாதீங்க, கரெக்டாக வந்துருங்க.
Last 2 minutes, last 2. Third ரைடா இல்ல இல்ல. தேர்ட் ரைட் பட்டுவா இருப்பா எஃப்எஸ்சி.
கடைசி 2 நிமிடம்.
சொல்லிட்டு சொல்லிட்டு.
ஒரு புள்ளி அபிராமம் அணியினருக்கு. இதனைத் தொடர்ந்து ஏவிஎம் புதுக்கோட்டை அதனை எதிர்த்து ஆடக்கூடிய தமிழன் தூத்துக்குடி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு கடைசி ஒரு நிமிடம்.
கல்மேடு. லாஸ்ட் 1 மினிட். உள்ள வர சொல்லுங்க.
தற்பொழுது அபிராமம் 10 புள்ளிகளும் கல்மேடு அணியினர் 1 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
டீம் உள்ள வர சொல்லுங்க.
அண்ணாச்சி டீம் உள்ள வர சொல்லுங்க.
தற்பொழுது இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஏவிஎம் புதுக்கோட்டை அணியும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி தமிழன் தூத்துக்குடி அணியும் தற்போது தயார் நிலையில் வைத்துக் கொண்டு ரைட் அவுட்.
ரைட் அவுட் பாயிண்ட் அபிராமம்.
ஒரு புள்ளி அபிராமம். அதனை எதிர்த்து இதயரோஜா சி அணியும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய கிராத்திருக்கை அணியும்
Match over.
இன்று இந்த போட்டியில் ஸ்டாப் பண்ணிட்டேன். அபிராமம் அணி வெற்றி பெற்றுள்ளது. கல்மேடு அணிக்கு இதயரோஜா வாழ்த்துக்கள்.